எல்லாம் வல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த எழில் ஞான பூஜையை சிவ ஞான வேள்வியை தொடங்குகிறேன். நாம் ஒவ்வொரு நாயன்மார் திருநட்சத்திரத்தின் பொழுதும் அவர்களுடைய வரலாறுகளை ப பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையில் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாயன்மார்களுக்கு மேல் இங்கே யூடியூபிலே பதிவு செய்திருக்கிறேன். இந்த இப்பொழுது மாசி மாதம் பூராட நட்சத்திரம் காரி நாயனார் கரைக்கண்டன் கழலடியை காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன் என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகளால் பாடப்பட்டிருக்கிறார் அல்லவா திருத்தொண்டர் தொகையிலே. அந்த காரி நாயனாரை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவருக்கு திருநட்சத்திரம் மாசி மாதம் பூராட நட்சத்திரம். ஒவ்வொரு ஆண்டும் திருநட்சத்திரம் மாசி மாதம் பூராட நட்சத்திரத்தை நாம் வந்து சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வருகிற சனிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி அந்த திருநட்சத்திரம் வருகிறது. நாம் இப்பொழுது என்ன நாம் பார்க்கிறோம் என்றால், சுந்தரமூர்த்தி சாமிகளால் அங்கே அவர் வழியாக பெருமான் அருளினார் அல்லவா திருத்தொண்டர் தொகை, அதிலே உள்ள அந்த வாக்கோட பொருளையும் அதை வகைப்படுத்தி நமக்கு திருமுறைகளெல்லாம் எடுத்து கொடுத்தாரே பொல்லா பிள்ளையார் அருளையும் அந்த நாரையூர் பெருமானுடைய பெ அருளையும் பெற்ற நம்பியாண்டார் நம்பிகள் அவர் அதை வகுத்து கொடுத்த திருத்தொண்டர் திருவந்தாதியில் உள்ள பாடலுக்கு அதற்கு பொருளையும் பிறகு விரித்து சேக்கிழார் பெருமானால் தியானித்து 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 இறைவன் உணர்த்த உணர்த்த விரித்து நமக்கு படைத்த அந்த பெரிய புராண பாடல்களுக்கான பொருள்களையும் மூல நூலிலிருந்து பிறழாமல் உள்ளது உள்ளவாறு பொருள் உரைத்து முன்னதாக நான் பதிவிட்டிருக்கிறேன். அதை இங்கே படித்து பதிவு செய்து விடுகிறேன். அன்பர்கள் எல்லாம் வந்து நூலை வைத்து கொண்டு கேட்டால் மிகவும் நன்று, இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஊன்றி கவனித்து கேட்டால் அந்த புண்ணியம் கிடைக்கும். ஆரூரன் அன்புக்கு அருகாமையிலே செல்லலாம். கரைக்கண்டன் கழலிடையே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரி காரிக்கும் அடியேன் என்று சொல்லி கணம்புல்ல நாயனாரையும் காரி நாயனாரையும் இணைத்து திருத்தொண்டர் தொகைகளை தொகுத்து அங்கே நம்பியாரூரர் கொடுத்திருக்கிறார். இதற்கு நீல விட கரையை உடைய சிவபெருமானது வீர கழலணிந்த திருவடிகளையே தமக்கு காவலாக கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் கணம்புல்ல நம்பி நாயனாருக்கும் காரி நாயனாருக்கும் அந்த பெருமானுடைய திருவடியை தமக்கு காப்பாக கொண்டிருந்தவர்கள் இவர்கள் அன்றே சொல்லி இரு நாயன்மார்களையும் அங்கே போற்றப்படுகிறார்.
அங்கே இதை இவருடைய வரலாற்றை, காரி நாயனார் வரலாற்றை திருத்தொண்டர் திருவந்தாதியில் ஐம்பத்து ஒன்பதாவது பாடல் பதினோராம் திருமுறையில் உள்ளது. நம்பியாண்டார் நம்பிகள் எப்படி பாடியிருக்கிறார் என்று அந்த பாடலை சொல்லி அதற்கு விளக்கத்தையும் சொல்கிறேன். புல் அணா ஆகாவகை புல் அண ஆகாவகை உலகத்து புணர்ந்தனவும் சொல்லினவும் நயமாக்கி சுடற்பொன் குவடு தனி வில்லனை வாழ்த்தி விளக்கும் விளங்கும் கைலை புக்கான் என்பரால் கல்லின மாமதில் சூழ் கடவூரில் காரியையே என்று சொல்லி திருத்தொண்டர் திருவந்தாதி ஐம்பத்தி ஒன்பதாவது பாட்டு நம்பியாண்டார் நம்பிகள். இதற்கு விளக்கம்: தன்னுடைய பாடல் கருத்துகள் உலகத்தில் பொருந்தாது அற்பமாகி அழியா வகை ஆக்கியவர். எப்பொழுதுமே நிலைத்திருக்கும்படியாக என்றால் பெரு அவருடைய பாடல்கள் கிடைக்கவில்லை, பெருமானை பற்றி பாடியிருந்தால் மட்டுமே தான் அது நிலைத்த பொருளாக இருக்கும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்பியாண்டார் நம்பிகள் சொல்கிறார். அது அவர் பாடிய பாடல்கள் நமக்கு கிடைக்காதது தவக்குறைவு. ஆமாம், இதற்கு விளக்கம் வந்து தன்னுடைய பாடல் கருத்துகள் உலகத்தில் பொருந்தாது அற்பமாகி அழியா வகை ஆக்கியவர். பொருள் இலக்கணத்தில் முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்றும் மூவகை பொருள்களை வெளியே அவை தோன்றும்படி பாடல்களை பாடியவர். பாடல்களின் உள்ளே ஒளி பொருந்திய பொன்மலையாகிய ஒப்பற்ற வில்லினை ஏந்திய சிவபெருமானது பெருமைகளை நயமான சொற்கட்டுகளால் உள்ளுரையா உள்ளுரையாக அமைத்து போற்றி பாடியவர். கல்லால் அமைந்த திரு மதில்களால் சூழப்பட்ட திருக்கடையூரில் உதயம் செய்து விளங்கும் கைலையை அடைந்தார் என்பர் என்பர் காரி நாயனாரையே என்று சொல்லி இவர் தோன்றிய இடம், பிறந்த இடம் திருக்கடவூர் என்று சொல்லி அங்கே குறிக்கிறார். நாயனாரின் வரலாற்றினை நாம் சேக்கிழார் பெருமான் விரித்து உரைத்தவாறு காண்போம். மறையாளர்கள் மிக்கு வாழ் திருக்கடவூரிலே வந்து உதித்தவர். பல்வளம் பொருந்திய வண்டமிழின் இனிய துறைகளில் அடங்கிய பயன்களை அறிந்தவர். சொற்களை விளக்கமாக கட்டமைத்து பாடலின் உள்ளுரையான பொருள் மறையும்படி உள்ளுரையான பொருள் மறையும்படி குறைவிலா தமிழ் கோவைகளை தன் பெயரில் விளங்கும்படி கோவை என்ற வகையிலே அந்த பாவை அவர் வந்து யாத்ததாக சொல்கிறார். விளங்கும்படி முறையாக தொகுத்து அமைத்தவர். மூவேந்தர்கள் பால் சென்று பழகி நட்புரிமை பெற்று விளங்கியவர். அந்த நறுமண மலரணி மூவேந்தர்களும் கேட்டு மகிழும் வண்ணம் இன்பம் தரும் சொற்கட்டுகளையே பயனாக தொகுத்து பாடல்களை அளிப்பார். அவர்களிடம் பெற்ற பெருநிதி குவியல்களை கொண்டு வெம்மையான கண்களை உடைய பாம்போடு கிடந்து விளங்கும் இளம் பிறையை தலையில் வைத்த சங்கரனார் இனிதாக விரும்பி நிலை பெறுமாறு பல ஆலயங்களை எடுப்பித்தார். பல ஆலயங்களை கட்டினார். எந்த பொருளை கொண்டு? மூவேந்தர்களை போற்றி பரவி பாடி அவர்களுடைய வீரம், கொடையை, வல்லன்மை எல்லாவற்றையும் போற்றி பரவி அவர்களால் அவர்கள் கொடுத்த பரிசிலை கொண்டு என்ன செய்கிறார் என்றால் ஆலயங்களை எடுப்பிக்கிறார் பெருமானுக்கு. ஆமாம், பாம்போடு கிளந் கிடந்து விளங்கும் இளம் பிறையை தலையில் வைத்த சங்கரனார் இனிதாக விரும்பி நிலை பெறுமாறு பல ஆலயங்களை எடுப்பித்தார். அனைவருமே மகிழும்படியான இன்பமிகு சொற்பதங்களையே இயம்புவார். தேவர்களுக்கெல்லாம் முதலாகிய பெருமானின் சீரடியார்கள் எல்லோருக்கும் பொருந்துமாறு மிக நிதியங்களை அளிப்பார். அடியார்களுக்கெல்லாம் நிதி அளிக்கக்கூடிய அந்த பாங்கு. விடையவர்தம் சோலை சூழ் திருக்கையிலேயே மறவாத கருத்துடையவராக வாழ்ந்தார். எப்பொழுதுமே சித்தத்தை திருக்கைலையின்பால், பெருமானும் பெருமாட்டியும் வீற்றிருக்கக்கூடிய திருக்கைலையின்பால் எப்பொழுதுமே அகலாது வைத்திருக்கக்கூடிய கருத்துடையவராக வாழ்ந்தார். கடல் சூழ் உலகம் முழுதும் இறைவரை இசைத்து போற்றும் பாடல்களை நிலை நிறுத்தினார். சிவத்தை ஆராய்ந்து தெளிந்த உணர்வினால் இடையரா அன்பினராய் அழகிய கங்கா நதி தோய்ந்த நெடும் சடை உடையவரது அருள் பெற்ற தொடர்பதனால் சிவமே பொருந்திய உயிரறிவைப் போலவே உயிர் அறிவைப் போலவே உடம்போடும் கூடவே வடகையிலை மலையினை சார்ந்தார். உடம்போடு சேர்ந்து உடம்பையும் கொண்டு இந்த உடலையே கொண்டு வடகையிலை மலையை சார்ந்தார் என்று ஒரு சிறப்பாக இவர் இங்கே பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த உடம்போடு கூடவே என்பதை கூட நாம் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஸ்தூல உடலை விட்டு சூக்ஷ்ம உடல் என்று எடுத்துக்கொள்வதுதான் வந்து நமக்கு பொருத்தமாக இருக்கணும். ஸ்தூல உடலோடு அங்கே நம்பியாண்டா நம்பி ஆரூரரும் சரி, சேரமான் பெருமாள் நாயனாரும் சரி, உடலோடு சென்றது போலதான் வரலாறு வரினும் அந்த தூள உடலை வந்து அந்த பஞ்சபூதங்களில் கரைத்து அந்த அதனுடைய எசன்ஸ் இருக்கு இல்லையா, சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் மனம் புத்தி அகங்காரம் என்ற அந்த அட்டை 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 அதாவது அது என்ன சொல்வார்கள் என்றால் குறியட்ட காயம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த நுண்ணுடலோடு செல்வது அது அதில் வந்து எந்த தவறும் இல்லை. அதை அதைத்தான் இப்படி சுட்டுகிறார்கள் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்றால் இந்த உடலோடு கைலைக்கு போவதில் என்ன அங்கே ஒரு பெருமை இருக்கிறது? தேனார் கொன்றையணி சடாமுடியார் அடிபேணும் காரியார் கழல்களை வணங்கி போற்றுவோமாக என்று இத்துடன் நிறைவு செய்கிறார். இங்கே இந்த வரலாற்றிலே நம்பியார் ஒரு திருவடிகள் போற்றி போற்றி, நம்பியாண்டார் நம்பிகள் திருவடிகள் போற்றி போற்றி, காரி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என்பதை விட இது நிறைவடைகிறது. இதில் என்ன என்றால் ஆலய திருப்பணிகளை இவர் முதன்மையாக செய்திருக்கிறார். அங்கே துகளறு போதம் என்ற ஒரு நூலினை அருளிய காழி சிற்றம்பல நாடியார் அற்புதமான நூல், ஒரு சாஸ்திர நூல். அந்த தசகாரியத்தை முப்பது வகையாக பாகுபடுத்தி அந்த ஏற்ற முறையை உயிர் எப்படி இறைவனை நோக்கி செலுத்துகிறது, தன்னை செலுத்தி கொள்ளக்கூடிய வழிவகை என்று சொல்லி அருளி அப்படிப்பட்ட பெருமானார் சித்தர்காடு என்று மயிலாடுதுறையிலே அறுபத்தி மூவரோடு சேர்ந்து அறுபத்தி நாலாவதாக ஜீவன் முக்தராக உலக அறிய அங்கே வந்து ஜீவசமாதி கூடியவர். அவர் அந்த ஒரு பாடலிலே கொன்றையந்தார் வேணியருக்கு, கொன்றையந்தார் வேணியருக்குன்னா கொன்றையை கொன்றை மாலை, தார் என்றால் மாலை, மாலையாகவே அமைந்திருக்கும் அல்லவா. கொன்றையந்தார் வேணியருக்கு சடாமுடி உடையவருக்கு கோயில்கள் பல சமைத்து பொன்றியவை ஆங்கு புதி புதுப்பித்து, அதாவது கோயில்கள் புதிதாக கட்டுதல், முன்னதாக இருந்த ஆலயங்கள் வந்து ஜீர்ணோத்தாரணம் என்று சொல்வார்கள் அல்லவா, அது பழுதுகளை எல்லாம் நீக்கி புதுப்பித்து மீள நிலைப்படுத்துதல். கொன்றையம்தார் வேணியருக்கு கோயில்கள் பல சமைத்து பொன்றியவை அங்கே புதுக்கிவித்து நின்றார். அவலோகம் தன்னில் அடையார் அடைவர் சிவலோகம் தன்னில் சிறந்து. அவர்கள் நரகலோகத்திற்கு செல்ல மாட்டார்கள், சிவலோகத்துக்கு தான் செல்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதே நமக்கு குலாபத்திலே திருவாசகத்திலே மாணிக்க வாசக பெருமான் இதே கருத்தை கொம்மை வரிமுலை வரிமுலை கொம்பனையால் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும்பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்திலே ஆண்டானை கொண்டன்றே என்று சொல்லி இந்த பிறவிலே ஈட்டக்கூடிய அந்த நல்வினை தீவினைகளையும் முன்னே இருந்த நல்வினை தீவினைகளையும் எல்லாவற்றையும் அழித்து இருவினை ஒப்பாக்கி அங்கே சத்தினிபாதம் வந்து மலபரிகாக வந்து அந்த சிவபெருமானுடைய கழலடி கூடக்கூடிய அந்த நிலையை கொடுப்பார் என்று மணிவாசக பெருமான் சொல்லியிருக்கிறார். ஆங்காங்கே பல ஊர்களிலே இன்றைக்கு ஒரு பெரிய சமூக புரட்சியாக ஒரு ரெண்டாயிரம் ஆண்டில் தொடங்கி நிறைய ஆலயங்கள்லாம் வந்து திருப்பணி ஆகின்றன. திருப்பணி மக்களாலேயே செய்யப்படுகின்றன, அரசாலேயோ வேறு யாராலேயோ செய்யப்படுவது. அந்தந்த ஊர் மக்கள் சிலர் வந்து பல ஆலயங்களை எடுத்துக்காட்ட அவரவர்களும் நிதியை கொடுத்து தங்களால் இயன்ற நிதியை கொடுத்து உதவி சில அமைப்புகள் மூலமாகவும் இந்த திருப்பணிகள்லாம் நடந்து வருகின்றன. அவரவர்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு அந்த ப அதில் வந்து இது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் நமக்கு இது இறைவனே கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு. இது சைவ ம மறுமலர்ச்சி கூடியிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அவரவர்களும் முதலில் தான் பிறந்த ஊரில் உள்ள சிவாலயங்களை எடுப்பித்து கட்டினால் அதில் முழுமையாக ஈடுபட வேண்டும். அல்லது தனது மனைவி அல்லது தனது தந்தை தோன்றிய நமது முன்னோர்கள் வாழ்ந்த எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இன்னா இன்னாடே என்று சொல்லி அவர் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இன்னாடே என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் பெற்றோர்கள் தாய் தந்தையர்கள் எல்லாம் எங்கே சுவாசித்து வாழ்ந்தார்களோ அவர்கள் வந்து வழி வழியாக உங்களுக்கு ஒரு உடலை இறைவனிடமிருந்து அருளாக பெற்ற கொடையாக கொடுத்தார்களோ அவர்கள் வாழ்ந்த அந்த ஊரிலே உங்கள் மனைவியோட ஊராக இருக்கலாம், உங்களுடைய ஊராக இருக்கலாம், உங்களுடைய முன்னோர்கள் அல்லது உங்களுடைய மனைவியரோட முன்னோர்கள் உள்ள ஊர்களில் உள்ள சிவாலயங்களாக இருக்கட்டும், ஏனைய ஆலயங்களுக்கு தேவை என்றாலும் நீங்களே அங்கே போய் ஏற்பாடு செய்து அல்லது அங்கே செய்து கொண்டிருந்தால் பெரும் பங்கு வகித்து இப்படிப்பட்ட வாய்ப்பே கிடைக்காது என்று சொல்லி அதில் பங்கேற்று பயனடையும் படி வேண்டிக் கொண்டு இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.